நம்ம வந்து நம்ம உடம்பு சுதந்திரமாக இயங்கணும் அப்படின்னா எந்த தருணத்தில் ரொம்ப சுதந்திரமாக இயங்கும்னா தனிமையில் இருக்கும்போது தான் இந்த உடம்பு சுதந்திரமாக இயங்கும். அதுக்காக நம்ம தனிமையிலும் இருக்க முடியாது, எப்போதும் தனிமையில் இருக்க முடியாது. அதனால் வந்து தனிமையில் வந்து அதுக்காக தனிமை இல்லாமலும் நம்ம இருக்க முடியாது. வீட்டில் வந்து நமக்கு ஒரு தனி இருப்பிடம் தேவை. அந்த அதுக்குள்ளே வந்துட்டாலே உங்கள் உடம்பு சுதந்திரமாக இயங்கும். நீங்கள் வந்து ஒரு எப்போவும் 4 பேர் மத்தியில் இருக்கீங்க, அல்லது உங்களை 4 பேர் கவனிக்கிறாங்க, நீங்கள் வந்து ஒரு தெருவில் நடந்து போகிறீங்க, அப்போது கண்டிப்பாக யாராவது உங்களை பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்கு இருக்கும். அப்போது நீங்கள் உங்களுடைய சிந்தனை கூட அந்த உங்கள் சிந்தனை கூட எப்படிப்பட்டதாக இருக்கும்னா பிறரால் வந்து அந்த பிறர் உங்களை கவனிக்கிறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் சிந்தனைகள் வந்து அமையும். நீங்கள் 4 பேரோடு இருக்கும். அப்போது எப்போ வந்து இந்த சிந்தனைகள் விடுவிக்கப்படுகிறது என்றால், நீங்கள் எப்போவா எப்போ தனிமையாக இருக்கீங்களோ அப்போ தான் சிந்தனைகள் விடுவிக்கப்படுகிறது. பிறரிடமிருந்து, இந்த சூழலிலிருந்து, இந்த சூழ்நிலையிலிருந்து சிந்தனைகள் விடுவிக்கப்படுகிறது. இந்த உடல் உறுப்புகளின் செயல்பாடு புற பாதிப்புகளிலிருந்து விடுவிக்கப்பட்டு சுதந்திரத்தை எப்பொழுது உணர்கிறது என்றால் தனிமையில் தான் உணர்கிறது. அதனால தான் டெய்லி தனிமையில் நீங்கள் நடக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறது. தனிமையில் நடக்கணும். வீட்டில் வந்து உங்களுக்கு தனியாக இருப்பிடம் வேண்டும். அப்படி இருந்தால் தான் உங்கள் சிந்தனைகள் வந்து சுதந்திரத்தை உணரும். சுதந்திரம்னா என்ன, சுதந்திரமான சிந்தனைன்னா என்ன அப்படிங்கிறத உணரும். நீங்கள் மற்ற காலையில் நீங்கள் எல்லாம் தூங்கி முடிச்சுட்டு இல்லை உங்கள் வீட்டில் உங்களுக்கு தனியாக இருப்பிடமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஒரு தனியாக உங்கள் வீட்டில் ஒரு இருப்பிடம் இல்லை, ஒரு அறை உங்களுக்குன்னு தனியாக இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகுன்னா 4 பேர் மத்தியிலே எப்போதுமே இருப்பீங்க. அப்போது 4 பேரை நீங்கள் பார்ப்பீங்க, 4 பேர் உங்களை பார்ப்பாங்க. நீங்கள் வெளியில் வேலைக்கு போவீங்க, அப்போவும் 4 பேர் உங்களை பார்ப்பாங்க, 4 பேரை நீங்கள் பார்ப்பீங்க. ஏன் 10 பேர், அதுக்கு 4 பேர்னால் சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போது உங்கள் சிந்தனைகள் அதுக்கு தகுந்த மாதிரி தான் அமையும். உங்களுடைய சிந்தனைகள், எண்ணங்கள், 4 பேர் உங்களை பார்ப்பாங்க, 4 பேரை பார்க்குறாங்க. நீங்கள் எதை பார்க்குறீங்களோ அதைத்தான் சிந்திப்பீங்க. யார் உங்களை பார்க்குறாங்களோ அவங்களும் அவங்கள பற்றியும் நீங்கள் சிந்திப்பீங்க. அப்போது இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு தனிமையில் இல்லாத நேரங்களில் எப்போவுமே உங்கள் சிந்தனையை, உங்களது சிந்தனையை, உங்களது பேச்சுக்களை, உங்களது எண்ணங்களை எது தீர்மானிக்குதுன்னா சூழ்நிலை தான் தீர்மானிக்குது. உங்களை சுற்றி இருக்கிற மனுஷங்க தான் தீர்மானிப்பாங்க. ஒரு 50% தீர்மானிப்பாங்க. நீங்கள் அவங்கள உங்களை சுற்றி இருக்கிற விஷயங்களை பார்த்துட்டு இருக்கும்போது அதுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை யோசிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் சிந்தனையை வந்து என்றைக்கு அப்போது அதுக்காக நம்ம வந்து அது தப்பும் கிடையாது, அதுவும் தேவை தான். அதுக்காக வந்து நம்ம சூழ்நிலையை நம்ம வந்து குறை சொல்லவும் முடியாது. இல்லை, அதுதான் இயற்கை. அப்படி இருக்கும்போது அந்த சிந்தனைக்கு ஒரு விடுதலை வேண்டும்.
சிந்தனைக்கு எப்போ விடுதலை கிடைக்குன்னா, நீ தனியாக உன் வீட்டில் ஒரு இருப்பிடம் இருக்கணும். அந்த வீட்டுக்குள்ளே அந்த அறைக்குள்ளே வந்துட்டாலே உன் சிந்தனைகள் அப்படி புற பாதிப்புகளிலிருந்து, புற சூழ்நிலைகளிலிருந்து, புற சூழ்நிலையின் ஆதிக்கத்திலிருந்து, இடையூறுகளிலிருந்து விடுதலை அடைந்து விடும். அந்த உடம்பே பார்த்திங்கன்னா விடுதலை அடைஞ்சிரும். இப்போ சிலருக்கு பார்த்திங்கன்னா இப்போ வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வருவாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ரூம் இருந்தால் அந்த ரூமுக்குள்ளே வந்த உடனே அவங்களுக்கு மலம் கழிக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? வெளியிலெல்லாம் போயிட்டு வரும்போது அவங்களுக்கு அந்த புற பாதிப்புகள் காரணமாக, சூழ்நிலையின் ஆதிக்கத்தின் காரணமாக அவங்களுக்கு என்ன பண்ணும், அந்த மலம் கழிக்கணும் அப்படிங்கிற உணர்வு வராது. மலச்சிக்கல் கூட ஏற்படலாம். அப்போது அவங்க வீட்டுக்குள்ளே வரும்போது, அவங்க ரூமுக்குள்ளே வரும்போது அவங்களுக்கு ஒரு சுதந்திரத்தை அந்த உடம்பு உணர்கிறது. அப்போ வந்து அவங்களுக்கு அந்த மலம் கழிக்கிற உணர்வு ஏற்படும். அந்த மலச்சிக்கல் இல்லாமல் நீங்கும். அதனால் நீங்கள் மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கணும்னா உங்களுக்குன்னு உங்கள் வீட்டில் தனியாக ஒரு இருப்பிடம் தேவை. அப்படி இருந்தால் தான் உங்கள் உடம்பே ஒழுங்காக செயல்படும். உள்ளுறுப்புகளாக இருந்தால் மூளையும் சரி, உடல் உள்ளுறுப்புகள் அனைத்துமே ஒரு கொஞ்சம் சுதந்திரமாக சிந்திக்கும். அதனால தான் தனியாக ஒரு மணி நேரம் நடக்கணும். தனியாக உங்கள் வீட்டில் ஒரு இருப்பிடம் உங்களுக்கு வேணும். அப்போ தான் உங்கள் உடம்பு ஒரு புற சூழ்நிலை பாதிப்புகள்லேருந்து கொஞ்சம் விடுதலை அடையும். யாரும் உங்களை பார்க்க மாட்டாங்க. நீங்கள் தனியாக ஒரு அறைக்குள்ளே போயிட்டீங்கன்னா, உங்கள் ரூமுக்குள்ளே போயிட்டீங்கன்னா உங்களை யாரும் பார்க்க மாட்டாங்க, நீங்களும் யாரையும் பார்க்க மாட்டீங்க. அந்த அந்த உணர்வே ஒரு சுதந்திரத்தை. அப்போ தான் நீங்கள் வந்து நீங்கள் யோசிக்கிறது கரெக்டாக இருக்கும். பல பல பிரச்சனைகளில், வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கிற பல பிரச்சனைகளில் நீங்கள் யோசிக்கிற ஒரு விஷயம் வந்து தெளிவாக ஒரு முடிவெடுப்பீங்க, தெளிவாக யோசிப்பீங்க. அதனால் என்றைக்குமே வந்து தனிமைக்கு ஒரு இடம் இருக்குது வாழ்க்கையில். அதுக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்காம எப்போவுமே 4 பேர் மத்தியிலே இருக்கீங்க, 4 பேர் பார்க்குற மாதிரியே எப்போதுமே தூங்குறீங்க. தூங்குறது கூட வரிசையாக பெரும்பாலான வீடுகளில் என்ன பண்ணுவாங்க, தனியாக இருப்பிடமே கிடையாது. பெரிய வீடாக தான் இருக்கும், ஆனால் தனியாக இருப்பிடமே கிடையாது ஒவ்வொருத்தருக்கும். ஒரு வீட்டில் 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேருக்கும் தனித்தனி அறை இருக்கணும். அப்போ தான் அவங்க உடம்பு சுதந்திரமாக இருக்கும், அவங்களுடைய பிறருக்கு இடையூறு இல்லாமல் அவங்க வாழ்வாங்க. இல்லைன்னா அவங்கள 4 பேர் அந்த வீட்டில் உள்ள 4 பேர் பார்த்துட்டே இருப்பாங்க, இவங்களும் அந்த 4 பேரை கவனிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்கள கவனிக்கும் போது அதை பற்றின சிந்தனை தான் இவங்களுக்கு வரும். அவங்கள 4 பேர் பார்க்கும்போது அதுவும் இவங்களோட சிந்தனையை தீர்மானிக்கும். இப்படி தான் நிறைய பேருக்கு தனித்தனி இருப்பிடமே கிடையாது. பணக்காரங்க தான் பெரிய பங்களா கட்டிருக்காங்க, அவங்க தான் வந்து தனித்தனி வீடு அறை வைத்துக் கொள்கிறார்கள். அவங்களுக்கு தான் தனிமையை உறுதி செய்து கொள்கிறார்கள். அதனால் தனிமை என்பது தனிமையை உறுதி செய்ய வேண்டும். அதுக்கு தகுந்த மாதிரி வீட்டை கட்டணும். ஒரு தனித்தனி இருப்பிடம் வேணும். ஒரு வீட்டில் 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேருக்கும் தனித்தனி அறை வேண்டும், தனித்தனி கழிவறை வேண்டும். தனித்தனி படுக்கறை மட்டும் போதாது, தனித்தனி கழிவறை, தனித்தனி சமையலறை.
அப்போ அவங்க உணவை அவங்களே சமைக்கணும். அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான உணவு பிடிக்கும். ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு விதமான உணவு பிடிக்கும். ஒரு மனநிலை அடிப்படையாக கொண்டு இப்போதைக்கு அவங்களுக்கு என்ன சாப்பிடணுமோ அப்படிங்கிற ஒன்று, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க உணவை அவங்களே தயார் பண்ணணும். இப்படி தனிமை என்பது உங்களை சுதந்திரமானதாக மாற்றுகிறது. சுதந்திரமானதாக மாற்றுகிறது. அதுக்காக நம்ம எப்போவுமே தனிமையில் இருக்க முடியாது. ஆனால் தனிமை 50% சொல்லப்போனால் தனிமை நீங்கள் வந்து தூங்குற நேரம் தனியாக தான் தூங்கணும். ஒன்றா கட்டி பிடிச்சிக்கிட்டு தூங்குறது அதெல்லாம் வந்து மிகவும் தவறு. தூங்குவதற்கு ஒழுக்கம் இல்லாமல் தூங்குவது, ஒரு நான் ஒழுக்கம் இல்லாத தூக்கம் அப்படின்னு சொல்லலாம். தூக்கத்துக்கு ஒரு ஒழுக்கம் இருக்குது. நீ பழகும்போது எல்லார்ட்டையும் பழகுற, நீ என்ன வேணாலும் பேசு. ஆனால் தூங்கும்போது நீ தனியாக போய்டு, உன் ரூமுக்கு போய்டு. அப்போ சுதந்திரமாக தூங்கணும். கட்டி பிடிச்சி தூங்குறது அது மாதிரி. ஏன்னா தூக்கத்திலே வந்து எப்படி படுக்கணும், எப்படி தலையணையில் தலைக்கு கை வச்சு படுக்கலாமா, எந்த பக்கம் சரிஞ்சு படுக்கலாமா, ஒரு கழிச்சு படுக்கலாமா, குப்புற படுக்கலாமான்னு 1008 சந்தேகம் இருக்குது. இதில் வேற நீ என்ன பண்ணுற, அதை பற்றி கொஞ்சம் கூட கவலை இல்லாமல், பொறுப்பே இல்லாமல் நீ வந்து மனைவி பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி கட்டி ஒரு 8 வயசுக்குள்ளே உட்பட்ட பிள்ளைகளோட நீ படுத்து தூங்கலாம். ஒரு பிள்ளை குழந்தைகளுக்கு 8 வயசுக்கு மேலே ஆயிடுச்சா அந்த குழந்தைகளுக்கு தனியாக ஒரு அறை கொடுத்து விட வேண்டும். இப்படி தூங்குவதில் நமக்கு ஒரு தனிமை தேவை. தூங்கும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை மணி நேரம் நம்ம தூங்கணும்? ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் நம்ம தூங்கணும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு அப்புறம் வருது. அவங்க வந்து சாயந்தரம் இருட்ட ஆரம்பிச்சிருச்சுனால அங்கே மின் விளக்கெல்லாம் கிடையாது, மின்சாரம் கிடையாது. அப்போ இருட்ட ஆரம்பிச்சிச்சுனாலே போய் தூங்க வேண்டியதான். இருட்டில் ஒன்றுமே தெரியாது, ஒரே இருட்டாக இருக்கும். அப்போ இருட்டை கடக்கணும்னா நீ தூங்கியே கடந்துடலாம். போய் படுத்து தூங்கிட்டா, நல்லா அசந்து தூங்கிட்டா விடிஞ்சுன்னா எந்திரிச்சா போதும். இரவில் முழிச்சிருந்து ஒன்றுமே உனக்கு இருட்டாக இருக்கும், ஒரே கருப்பாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நீ இரவில் முழிச்சிருந்து அங்கே எதுவுமே பண்ண முடியாது. அதனால் இரவில் எதுவுமே பண்ணவும் கூடாது. இரவில் வந்து தூங்குவது தான் ஒழுக்கம். அதுவும் தனிமையில் தூங்கணும். இரவில் வந்து உடலுறவு வைத்துக்கொள்வது ரொம்ப தப்பு. பகலில் தான் உடலுறவு வச்சுக்கணும், வெளிச்சத்தில் தான் உடலுறவு வச்சுக்கணும். இரவு தூங்குவதற்கான நேரம். இரவை கடப்பதற்கு தூங்குவது தான் சரியாக இருக்கும். அதுவும் தனியாக தான் தூங்கணும். அப்படி பார்த்தா நீங்கள் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் சாயந்தரம் 7 மணிக்கு தூங்க ஆரம்பித்தாங்கன்னு வைங்க, மறுநாள் காலைல 5:30க்கு 6 மணிக்கு விடிஞ்சாதான் அவங்களால எந்திரிச்சு வெளியில் போக முடியும். விடியறதுக்கு முன்னாடியே அவங்க எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அங்கே மின் விளக்குகள் கிடையாது. இன்றைக்கி இருக்கிற இயந்திர அறிவியல் உலகில் நம்மக்கிட்ட மின் விளக்குகள் இருக்குது. அந்த மின் விளக்குகளை பயன்படுத்தி அதிகாலையில் 3 மணிக்கு எழுந்திருக்கலாம், 4 மணிக்கு எழுந்து நம்ம வேலைகளை பார்க்கலாம். ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு அப்புறம் வரப்போதில்லை, அங்கே வந்து மின் விளக்குகள் கிடையாது. அப்போ வேறு வழியே இல்லை. சூரிய வெளிச்சம் வந்தால் தான் அவங்களால காலையில் எழுந்திரிச்சு ஒரு வேலையை செய்ய முடியும். அப்போ அது வரைக்கும் அவங்க தூங்கிட்டு இருக்கணும்.
அது வரைக்கும் அப்போ இரவு ஒரு 7 மணிக்கு படுத்துட்டாங்கன்னா 7 காலையில் ஒரு 5:30 வரைக்கும் அவங்க கண்டிப்பாக தூங்கி தான் ஆகணும். வேறு வழியே இல்லை. மின் விளக்குகள் கிடையாது. அப்போ எத்தனை மணி நேரம் அவங்க தூங்குறாங்க பாருங்கள். 5 10.5 மணி நேரம் அவங்க தூங்கியே ஆகணும். அப்படின்னா 10.5 மணி நேரம் அவங்க தனிமையில் தான் இருக்கிறாங்க. தனிமையில் தான் தூங்கணும்னு நான் சொன்னேன். அப்போ அதான் எதுக்கு என்ன சொன்னேன்னா, 50% தனிமை வாழ்க்கையில், 50% தனிமை, 50% தான் நீங்கள் மற்றவங்களோட இருக்கீங்க, மற்றவங்க பார்க்குற மாதிரி இருக்கீங்க. தனிமைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது. அப்போ தனியாக தான் தூங்கணும், தனி அறை உங்களுக்கு இருக்கணும். அப்போ இயற்கையோடு இணைஞ்ச மனித வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் தங்களுக்குன்னு 8 வயசுக்கு மேற்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி குடிசைகள் அவங்களே கட்டிக்க போகிறாங்க. குடிசைகள் அப்போ தனியாக தானே அவங்க தூங்குறாங்க. அந்த அறைக்கு ஒருத்தர் தான் போய் இரவு வந்துச்சா அந்த குடிசையில் போய் தூங்கிடணும். அப்போ 10 மணி நேரம் தூங்க போகிறாங்க. 10 மணி நேரம் தூங்க போகிறாங்க. அப்புறம் பகலில் ஒரு தனியாக போய் நடந்து போயிட்டு வரணும். ஒரு மணி நேரமாச்சும் எங்கேயாவது தனியாக யாரு கூடயும் இல்லாமல் தனியாக நடந்து போயிட்டு வரணும். ஏன்னா தனிமையில் தான் நீங்கள் மற்றவங்ககிட்டேருந்து விடுபட்டு தனியாக நடக்கும்போது உங்கள் சிந்தனைகளும் விடுபடுகிறது, பிறரிடமிருந்து விடுபடுகிறது. நீங்கள் 4 பேரோட இருக்கும்போது உங்கள் சிந்தனைக்கும் பிறரது சிந்தனைக்கும் ஒரு இணைப்பு இருக்குது. நீங்கள் 4 பேரோட இருக்கீங்கன்னா நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் சிந்தனையும் இன்னும் 4 பேரோட, உங்கள் பக்கத்தில் உள்ள 4 பேரோட அந்த சிந்தனையும் தொடர்புபடுத்தி கொள்கிறது. அப்போ உங்கள் சிந்தனையும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் அமையும். பக்கத்தில் யார் இருக்காங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்களும் சிந்திப்பீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் அப்பா யாராவது முன்னாடி இருந்தாருன்னா அவருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சிந்திப்பீங்க, உங்கள் சிந்தனைகள் அமையும். உங்களுக்கு தகுந்த மாதிரி அவர் உங்களை பற்றி அவர் யோசிச்சுட்டு இருப்பார். ஏன்னா நீங்கள் முன்னாடி இருக்கிறதுனால, அவர் ஒன்று உங்கள் முன்னாடி இருக்கிறதுனால அவரை பற்றி நீங்கள் யோசிப்பீங்க. அப்போ யாருமே இல்லாத தனிமையில் தான் அந்த சிந்தனைகள் விடுவிக்கப்படுகிறது. புறச்சூழ்நிலையிலிருந்து சிந்தனைகள் விடுவிக்கப்படுகிறது. உடல் உள்ளுறுப்புகளின் செயல்பாடு விடுவிக்கப்படுகிறது. உங்கள் முன்னாடி உங்கள் காதலி இருந்தாங்கன்னா அவளுக்கு தகுந்த மாதிரி அவளை பார்க்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் உடம்பு செயல்படும், உங்களுக்கு எண்ணங்கள் ஏற்படும். அதுவே யாருமே இல்லாதப்ப யார் எல்லாரிடமிருந்தும் உங்கள் உடம்பும் சிந்தனையும் விடுபட்டு ஒரு சுதந்திரத்தை உணரும். அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி அப்போ தான் ரெஸ்ட் எடுக்கும். அதனால் என்றைக்குமே தனிமையை உறுதி செய்யணும். தனிமையில் ஒரு நீ எப்போவுமே ஒரு 10 மணி நேரம் நீங்கள் தனியாக தூங்குறீங்க, தனியாக இருக்கிறீங்க, உங்கள் வீட்டில் தனி இருப்பிடம் தேவை. ஒரு 50% தனிமை, 50% தான் நீங்கள் மற்றவங்களோட இருக்கீங்க. ஆனால் இன்றைக்கி பெரும்பாலான வீடுகளில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் 8 கோடி பேர் இருக்காங்கன்னா கிட்டத்தட்ட 6 கோடி பேரை உறுதியாக சொல்லலாம் அவங்க வீட்டில் அவங்களுக்கு தனியாக அறை இல்லை. 6 கோடி பேர். அது மாதிரி இந்த உலகத்தில் 800 கோடி பேர் இருக்கிறாங்கன்னா உறுதியாக சொல்லலாம் 600 கோடி பேருக்கு அவங்க வீடுகளில் தனிமை இருக்கிறதா, அல்லது 500 கோடி பேருக்கு அவங்க வீடுகளில் தனிமை இருக்கிறதா, தனி அறை இருக்கிறதா என்றால் இருக்க வாய்ப்பே கிடையாது. அப்போ அவங்களால எப்படி தெளிவாக சிந்திக்க முடியும்? எப்படி சுதந்திரமாக சிந்திக்க முடியும்? அவங்க உடம்பு சுதந்திரமாக செயல்படாது, அதுவே நோய் வந்துடும்.